குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் டைம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் எல்லாருமே செல்ஃபோனில் வந்து டைமை பார்த்து சொல்லிடுவீங்க. ஆனால் கிளாக்கை யூஸ் பண்ணி எப்படி டைம் பார்க்குறது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா குட்டீஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிளாக்ல வந்து ரெண்டு முள் இருக்கு. ஒன்று சின்னது, ஒன்று பெருசு. ரெண்டையும் பாருங்க. அந்த ரெண்டு முள்ளுல வந்து சின்ன முள் வந்து ஹவர்ஸை குறிக்குது, மணியை குறிக்குது. பெரிய முள் வந்து மினிட்ஸை குறிக்குது, நிமிடம் அப்படிங்கிறத குறிக்குது. ஓகேவா? இது ரெண்டும் சேர்ந்து நம்ம சொல்லும்போது தான் நமக்கு டைம் கரெக்டாக கிடைக்கும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? சின்ன முள் மணியையும் பெரிய முள் நிமிடங்களையும் குறிக்குது. அடுத்து வந்து பெரிய முள் 12 கிட்டே இருந்தால் அதோட நிமிடங்கள் 0 தான். சின்ன முள் எந்த நம்பரை காட்டுதோ அது மட்டும்தான் டைம். இப்போ இதில் சின்ன முள் என்ன காட்டுது? 6ஐ காட்டுது. அதனால் இது 6 ஓ கிளாக். ஓகே, அடுத்து இந்த வீடியோவில் பெரிய முள் 12 கிட்ட இருக்குது. 12னாவே நான் சொன்னேன் 0ன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கீழே சின்ன முள் ஹவர்ஸை குறிக்குது. அப்போ மணி எத்தனை? 5 மணி. இங்கே இருக்கிற சின்ன முள் வந்து ஹவர்ஸை குறிக்குது, பெரிய முள் நிமிடங்களை குறிக்குது. அப்போ உள்ளே இருக்கிறது வந்து ஹவர்ஸும் வெளியே இருக்கிறது வந்து நிமிடங்களையும் குறிக்குது. இதை வந்து 5ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது தான் நமக்கு வெளியே இருக்கிற நம்பர் கிடைக்கும். ஓகேவா? இதில் எத்தனை மணி? சின்ன முள் 3ஐயும் பெரிய முள் 6ஐயும் குறிக்குது. 6 × 5 30, நிமிட்ஸ் வந்து 30, ஹவர்ஸ் வந்து 3, 3:30. ஓகேவா குட்டீஸ்? புரியுதா? இதில் கண்டுபிடிங்க. 3 கிட்ட பெரிய முள் இருக்குது. அப்போ 3 × 5 15 மினிட்ஸ். சின்ன முள் 9 கிட்ட இருக்குது. அப்போ 9:15. ரெண்டையும் சேர்த்து தான் நீங்கள் சொல்லணும் டைம். ஓகேவா? பெரிய முள் வந்து 9 கிட்ட இருக்குது. 9 × 5 45. அப்போ சின்ன முள் 3யை தாண்டி இருக்குது. அப்போ 3:45 டைம், 3:45 மணி. அடுத்து வரக்கூடிய வீடியோ பிக்சரை வந்து நீங்கள் சொல்லுங்கள் கரெக்டாக. சின்ன முள் 7 கிட்டையும் பெரிய முள் 9 கிட்டையும் இருக்குது. 9 × 5 45, 7:45. ஓகேவா?
இந்த பிக்சரை பாருங்கள். சின்ன முள் 7 கிட்டேயும் பெரிய முள் 8 கிட்டேயும் இருக்குது. அப்போ 8 இன்ட்டு 5 40 மினிட்ஸில், ஹவர்ஸில் வந்து 7, 7:40. ஓகே, இந்த கிளாக்கு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். கரெக்டாக சொல்லிடுவீங்களான்னு பார்ப்போம். 10:15. ஓகே, இப்படி தான் வந்து நம்ம டைமை வந்து சொல்லணும். ஓகேவா? சின்ன முள் ஹவர்ஸையும் பெரிய முள் மினிட்ஸையும் குறிக்குது. ஓகேவா? மினிட்ஸை சொல்லும்போது எந்த நம்பரை காட்டுதோ அதை 5ஆல் மல்டிப்ளை பண்ணி சொல்லணும். குட்டீஸ், நீங்கள் செல்ஃபோனை யூஸ் பண்ணி டைம் பார்க்குறத விட்டுட்டு கிளாக்கை யூஸ் பண்ணி டைம் பார்க்க கற்றுக்கோங்க. கரெக்டாக இல்லையான்னு உங்கள் மம்மி டேடியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக்கை சொன்னீங்கன்னா அதை மறுபடியும் கரெக்ட் பண்ண பாருங்கள். ஓகேவா குட்டீஸ்?